முதல் பெண் பொறியாளர் யார் இந்தியாவில் என்று கேட்டேன். தமிழ்நாட்டில் அல்ல தோழர்களே, இந்தியாவின் முதல் பெண் பொறியாளர். அவருடைய பெயர் லலிதா. யார் அந்த லலிதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிண்டி பொறியியல் கல்லூரி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவின் தலை சிறந்த கல்லூரிகளில் ஒன்று, தமிழ்நாட்டின் முதன்மையான பொறியியல் கல்லூரி. அது தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு. இந்த அம்மையார் அந்த கல்லூரியில் சேர்ந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அந்த கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு நூத்தி நாற்பத்தி ஆறு ஆண்டுகள், ஏறத்தாழ நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் முதல் பெண் பொறியாளர் உருவாகி இருக்கிறார். இந்த லலிதாவுடைய தந்தை அந்த பொறியியல் கல்லூரியில் வேலை பார்த்தவர், பேரா துணை பேராசிரியராக. பெண் படித்து முடித்த உடனே எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு பதினைந்து வயதில் திருமணம் செய்து வைக்கப்பட்டவர் இந்த லலிதா. பதினைந்து வயதில் கணவனை, குழந்தை பிறந்து கொஞ்ச நாட்களில் கணவன் மறைகிறார். குழந்தையுடைய பெயர் ஷியாமலா. கணவன் இறந்த பிறகுதான் அவங்க வீட்டுக்கு கொஞ்சமாவது தோணுது, இந்த பொண்ணுக்கு தேவை கல்யாணம் இல்ல கல்வி என்று புரிந்தவுடன் அவரை படிக்க வைக்கிறார்கள். இன்டர்மீடியட் முடிக்கிறார். முடித்த பிறகு அவர் தந்தை பெண்ணை பொறியியல் படிக்க வைக்கலாம் என்று நினைக்கிறார். அதுவரை கிண்டி பொறியியல் கல்லூரியில் பெண்கள் அனுமதிக்கப்படவில்லை. இவர் போயிட்டு அங்கிருந்த மிக முக்கிய அதிகாரிடம் கேட்டு அட்மிஷன் போட்டுடுறாங்க. லலிதா கல்லூரிக்கு சென்ற அந்த ஆண்டுதான் ஆங்கில பத்திரிகையில் கிண்டி பொறியியல் கல்லூரியில் பெண்களும் சேரலாம் என்ற அறிவிப்பு வருகிறது. அதன் பின் தான் பெண்கள் வந்து கிண்டி பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தார்கள். இன்றைக்கு தலை சிறந்த பொறியாளர்களை உருவாக்கக்கூடிய கிண்டி கல்லூரியில் அனைவரையும் சேர வைத்தது லலிதா என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.